இந்தியர் அனைவரின் பெருமைக்கும் ஆதாரமாக உள்ளது இந்திய இராணுவம். அவர்களின் துணிவு ஈடு இணையற்றது. வீரமும் வலிமையும் கண்டிப்பும் கொண்ட இந்திய இராணுவத்தின் மென்மையான பக்கங்களை பெரும்பாலானோர் அறிந்து கொள்ளவில்லை. இப்போது நாம் இந்திய இராணுவம் மேற்கொண்ட சில கனிவான செயல்களை பற்றி பார்ப்போம். இஸ்ரேல் போன்ற நாடுகளில் 18 வயதானவர்கள் அனைவரும் குறைந்தபட்சம் 2 ஆண்டுகள் கட்டாய இராணுவ சேவையில் ஈடுபடுத்தப்படுகின்றனர். அதை போலவே இந்திய அரசியலமைப்பிலும் மக்களை இராணுவ சேவைக்கு கட்டாயப்படுத்துவதற்கான விதிமுறைகள் உள்ளது. என்றாலும் பலரும் தன்னார்வத்துடன் இராணுவ சேவையில் ஈடுபடுவதால் இந்த விதிமுறையானது ஒருபோதும் பயன்படுத்தப்படவில்லை. இரண்டாம் உலகப் போரில் அசாதாரணமான துணிச்சலை வெளிப்படுத்திய சிப்பாய் கமல்ராம் என்ற இந்திய வீரருக்கு இங்கிலாந்தின் மிக உயரிய விக்டோரியா கிராஸ் விருது வழங்கப்பட்டது. அப்போது கமல்ராமுக்கு வயது வெறும் 19 தான் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆப்கானிஸ்தானில் தங்களது பாதுகாப்பு பணிகளை தொடங்குவதற்கு முன்னர் அமெரிக்காவின் கிரீன் பேரட்ஸ் கமாண்டோ படையினர் மிக உயர்ந்த மலைப்பாங்கான இடங்களில் போர் புரிவதற்கான பயிற்சிகளை இந்திய இராணுவத்திடம் இருந்து பெற்றனர். பட் ஜொலோக்கியா என்பது ஒரு வகை மிளகாயாகும். இதன் மூலம் இந்திய இராணுவம் கையெறி குண்டுகளை தயாரிக்கிறது. இதனால் ஏழை விவசாயிகள் பலர் பயனடைகின்றனர். இந்திய இராணுவத்தின் ஆம்புலன்ஸ் ரயிலான தன்வந்திரியின் நீண்டகால மருத்துவ சேவை பயணமானது கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. 1997ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15 முதல் 1998ஆம் ஆண்டு ஜனவரி 13 வரை பல ஆயிரம் மைல்கள் பயணம் செய்த தன்வந்திரி பல மில்லியன் இந்தியர்களுக்கு மருத்துவ சிகிச்சை அளித்துள்ளது. 2015ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் நேபாளத்தில் ஏற்பட்ட பெரும் நிலநடுக்கத்திற்கு பிறகு இந்திய இராணுவத்தின் மீட்பு நடவடிக்கையான ஆபரேஷன் மைத்ரியின் கீழ் நேபாள் முழுவதும் பல தற்காலிக மருத்துவமனைகளை நிறுவியது. மே 15ஆம் தேதி அன்று பேறுகால வலியால் துடித்த நேபாள பெண் ஒருவருக்கு குழந்தையை பெற்றெடுக்க உதவியது இந்திய இராணுவம். சூடான் விடுதலைக்காக இந்திய வீரர்கள் மேற்கொண்ட தியாகங்களை போற்றும் விதமாக சூடான் அரசாங்கம் 1,00,000 பவுண்டுகளை பரிசாக அளித்தது. இந்த பணத்தை நேஷனல் டிஃபென்ஸ் அகாடமியின் வளர்ச்சிக்கு பயன்படுத்தி கொண்ட இராணுவம் NDAவின் பிரதான கட்டிடத்திற்கு சூடான் பிளாக் என்று பெயரிட்டு மரியாதை செலுத்தியுள்ளது. இந்திய இராணுவமானது இந்தியர்களுக்கு மட்டுமல்லாது சுமார் 28 நாடுகளை சேர்ந்த வீரர்களுக்கும் இராணுவ பயிற்சி அளித்து வருகிறது. நேஷனல் டிஃபென்ஸ் அகாடமியில் உள்ள உணவகத்தில் எப்போதும் ஒரு மேஜை காலியாகவே வைக்கப்பட்டிருக்கும். இந்த மேஜையானது போரில் காணாமல் போன அல்லது போர் கைதியாக எதிரிகளிடம் சிக்கிக்கொண்ட முன்னாள் மாணவர்களின் நினைவாக வைக்கப்பட்டுள்ளது. இந்திய இராணுவத்தில் கூர்கா ரெஜிமெண்ட் என்றொரு படைப்பிரிவு உள்ளது. இந்த படைப்பிரிவினரின் சொந்த மொழியில் அவர்களோடு தொடர்பு கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த படைப்பிரிவின் அதிகாரிகள் அனைவரும் அவசியம் கூர்கா மொழியை அறிந்திருக்க வேண்டும் என்று கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இந்த காணொளி பற்றிய உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். மேலும் இது போன்ற பல சுவாரஸ்ய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள SSTV தமிழை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.